வீரத்தின் சின்னமான மருது பாண்டியர்களின் 224ஆம் ஆண்டு ஜம்பு தீவு பிரகடனம். ஜம்பு தீவு என்றால் அகண்ட பாரதம் என்று பொருள். 18ஆம் நூற்றாண்டில் கர்நாடக நவாப் முகமது அலிக்கும் அவரது மைத்துனருமான சாந்தா சாஹிப்புக்கும் இடையே போர் ஏற்பட்டது. நவாப் அலிக்கு ஆதரவாக ஆங்கிலேயரும் சாந்தா சாஹிப்புக்கு ஆதரவாக பிரெஞ்சியரும் போரிட்டனர். போரில் வெற்றி பெற்ற முகமது அலி பிரதிபலனாக பாளையக்காரர்களிடம் வரி வசூலிக்கும் உரிமையை ஆங்கிலேயரிடம் ஒப்படைத்தார். இதனை அறிந்த மருது பாண்டியர்கள் வெகுண்டெழுந்தனர். அனைவரையும் ஒன்று திரட்டி அவர்களை அவ்விடத்திலிருந்து விரட்ட திட்டமிட்டார். அதற்காக 1801ஆம் ஆண்டு ஜூன் 16ஆம் நாள் ஜம்புத்தீவு பிரகடனத்தை வெளியிட்டிருந்தனர். அப்பிரகடனத்தில் வெளியிட்டிருந்த செய்திகள்: நவாப் முகமது அலி ஐரோப்பியர்களுக்கு நம்மிடையே இடம் கொடுத்து விட்டார். கொடுத்த வாக்குறுதிகளை மீறி அவரது அரசையே தங்களுடையதாக ஆக்கி நாட்டு மக்கள் அனைவரையும் நாய்களாக கருதி ஐரோப்பியர்கள் ஆட்சி அதிகாரம் செய்து வருகின்றனர். மக்கள் பெரிதும் ஏழ்மையில் வாடுகின்றனர். சோற்றுக்கு பதிலாக நீராகாரங்களையே உணவாக உட்கொள்கின்றனர். ஒரு மனிதன் 1000 ஆண்டுகள் வாழ்வதாக இருந்தாலும் கூட கடைசியில் செத்துத்தான் ஆக வேண்டும். ஆனால் ஒருவன் அடையும் புகழ்தான் சூரிய சந்திரர் உள்ளவரை அவனை வாழ வைக்கும். எனவே பாளையங்களில் உள்ள ஒவ்வொருவரும் போர்க்களம் பூண்டு ஒன்றுபட வேண்டும். மீசை வைத்திருக்கும் எல்லோரும் இராணுவம் அல்லது மற்ற தொழில்களில் ஈடுபட்டிருப்போர், அந்நியர்களின் கீழ் தொண்டு புரியும் சுபேதாரர்கள், கவில்தார்கள், நாயக்கர்கள், சிப்பாய்கள், போர்க்கருவிகளை பயன்படுத்தும் எல்லாரும் வீரம் இருந்தால் அதனை வெளிப்படுத்த வேண்டும். ஐரோப்பியர்களை எந்த இடத்தில் கண்டாலும் கண்ட இடத்தில் அவர்களை அழித்துவிட வேண்டும். அவர்களுக்கு எவனொருவன் தொண்டு ஊழியம் செய்கிறானோ அவனுக்கு இறந்த பின் மோட்சம் கிடையாது. இந்த சுவரில் ஒட்டப்பட்டிருக்கும் அறிக்கையை எவனொருவன் அகற்றுகிறானோ அவன் பஞ்சமா பாதகங்களை செய்தவனாக கருதப்படுவான். ஜம்புத்தீவு பிரகடனம் ஒட்டப்பட்டிருந்த மலைக்கோட்டை மற்றும் ஸ்ரீரங்கம் கோவில்களில் ஒட்டப்பட்டிருந்த.